கல்வாரியில் முளைத்து ககனம் வரை தழைத்து எல்லா தீக்கும் கிளைத்து இகபரத்தை இணைத்து கல்வாரியில் முளைத்து ககனம் வரை தழைத்து எல்லா தீக்கும் கிளைத்து இகபரத்தை இணைத்து எல்லாரை செல்வராக்கும் பொல்லோரை நல்லோராக்கும் நல்லாயன் இயேசு சுவாமி தோளில் சுமந்து சென்ற சிலுவையோர் புனித சின்னம். ஜகத்து ராட்சகன் இயேசு மரித்துயிர்த்தெழுந்த சிலுவையோர் புனித சின்னம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தபசு காலம், லெந்து காலம், ஒருவேளை இலையுதிர் காலம் என்று இந்த நாட்களை விசேஷ விதத்தில் அனுசரிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த நமக்கு இந்த நாற்பது நாட்கள் ஒரு விசேஷித்த நாட்கள். ஒருவேளை அநேகர் சொல்லலாம், எல்லா நாட்களுமே விசேஷித்த நாட்கள் தானே என்று. அல்ல பிரியமானவர்களே, நம் சரீரங்களை ஒடுக்கி சிலுவையை நோக்கி பார்க்கத்தக்கதாக எனக்காக கல்வாரியில் உயர்த்தப்பட்டவர், எனக்காக கல்வாரியில் சித்த இரத்தத்தை சிந்தினவர். எனவே இந்த நாட்கள் எங்களுக்கு மிக முக்கியமானது. முப்பத்தி மூன்றாவது பகுதியை முடித்த நான் முப்பத்தி நான்காவது பகுதிக்குள்ளாக வருவதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு பாக்கியத்திற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஒருவேளை முப்பத்தி மூன்றிலே இயேசுவை மனிதருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். இயேசுவை போர் சேவகர்கள் இழுத்து கொண்டே போனார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இந்த முப்பத்தி நான்காவது பகுதியிலே நாம் என்ன பார்க்கிறோம்? சிலுவை, சிலுவையோ புனித சின்னம். ஐயோ, பெத்லகேமுக்கு வந்தாரே, கல்வாரிக்கு சென்றாரே, என் மகா சிநேகத்தை ஆத்துமாவே சிந்திப்பாய் என்று என் பக்தனாகிய தாசன் டாக்டர் எமில் ஜெபசிங் அடிக்கடி சொல்கின்ற வார்த்தை, பெத்லகேமுக்கு வந்தவர் கல்வாரியை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார் என்று எமில் ஆக்கியோன் அப்படியாய் எழுதியிருந்தார். இந்த முப்பத்தி நான்காவது பகுதியிலே நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை, சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார். இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்று சொன்னான். Praise the Lord. Hallelujah. நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே, யார் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார், யார் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். அதாவது சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு தேவன், சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு ஆண்டவரும், சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். அதாவது தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிந்திருந்தார்கள் என்றான். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடு கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.